ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே
மைக் வருதா பாப்பா?
என் ஆருயிர் கலந்து ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியே அன்பில் கலந்து அறிவாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியே தெள்ளாரமுதாகி உள்ளண்ணி நிற்கும் அருட்பெரும் ஜோதியே நின்னாசை ஒன்றே என்னுள் ஆக்கின்றதே அருட்பெரும் ஜோதியே.
ஆ வருது.
உன்னாசை ஒன்றே என்னுள் ஆக்கின்றதே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுடைய சகோதர சகோதரர் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஈரோடு நகரத்திலே சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நாமெல்லாம் வள்ளலாருடைய கொள்கைகளை வாரந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வாரந்தோறும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதம் நாம் இங்கே இருப்பதனால் இன்று உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். கடந்த மாதம் ஆன்மாவினுடைய குடும்பத்தை பற்றி விசாரித்தோம். நம்முடைய வாழ்க்கையில் வள்ளல் பெருமான் சாகா கல்வியினுடைய தரத்தை பற்றி மூன்று வழிகளிலே சொல்லுகிறார். ஒன்று அதற்கு பெயர் சுத்த சன்மார்க்கத்தினுடைய மரபு என்று வைத்திருக்கிறார். அதிலே ஒன்று சாகாந்தலை, வேகாக்கால், போகா புனல். இது மூன்றும் அடிப்படையான ஒரு அனுபவ விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இது மனித அறிவினால் தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் கொஞ்சம் சிரமம். அது அனுபவம். அனுபவம் என்பது நாம் கடைபிடித்து ஒழுகி அதன் வழியிலே நிற்கின்ற பொழுது அந்த காட்சிகள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கு தெரியும். அதுதான் அனுபவம். அனுபவம் என்பது பேசி பயனில்லை, அனுபவித்தால் தான் அனுபவம் தெரியும்.
அவரவர் அனுபவத்தால் அறிய
ஆமா, அதனால் அவரவருடைய அனுபவத்திற்கு தகுந்தார் போல் அது விடை கிடைக்கும், முழுமையா கிடைக்காது. எந்த தரத்தில் இருக்கிறார்களோ அந்த தரத்திற்கு தகுந்த விடை கிடைக்கும். ஆமா, அப்போ அந்த அனுபவம் என்பதும் பூரணம் பெறுகின்ற பொழுதுதான் முழுமையான அனுபவம் கிடைத்தது என்பது பொருள். ஏகதேசம் பூரணம் என்று பிரிப்பார் வள்ளலார். ஏகதேசம் என்பது கொஞ்சம், பூரணம் என்பது முழுமை. அதே மாதிரி காரணம் காரியம் அப்படின்னு பிரிப்பார். காரணம் என்பது என்ன, காரியம் என்பது என்ன? இப்ப சன்மார்க்க சங்கம் இருக்கு, இது காரணம். சன்மார்க்க சங்கம் இருந்தாதான் இங்க வந்து நீங்க காரியங்களை செய்ய முடியும். ஒரு செயலை செயல்படுத்துவதற்கு காரணமாக எது இருக்கிறதோ அது காரணம். காரணம் இருந்தால்தான் காரியம் அங்கே நடக்கும். சங்கம் இல்லைன்னா எப்படி வந்து உட்காருவீங்க? அப்போ சங்கம் இருப்பது காரணம், சங்கத்திலிருந்து நாம் உரையாடுவது காரியம். அதனாலதான் காரண காரியம் அப்படின்னு பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா.
காரண காரியம் பற்றி
அப்போ காரணம் என்பது இல்லை என்றால் காரியம் என்பது நடக்காது இல்லையா? ஏன்னா இப்ப நம்ம காரண காரியத்துக்கே அதனுடைய விடை என்னன்னு தெரியாம நம்ம முழிக்க கூடாதுன்னு சொல்றேன். காரணம் என்பது இப்போ கணவன் மனைவி காரணம், அப்பதானே குழந்தை பிறக்கும், அப்பதான் காரியம் நடக்கும். கணவன் மனைவி இல்லைன்னாக்கா காரியம் கிடையாது. காரணம் என்பது நாம் செயல்படக்கூடிய காரியங்களுக்கு மூலமாக இருப்பது, அதற்கு பேர் காரணம். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் காரணம். காரணம் இல்லை என்றால் இந்த பஞ்சபூத காரியங்கள் நடைபெறாது. உயிர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உலகம் இல்லை என்றால் உயிர்கள் இல்லை. கடவுள் இல்லை என்றால் பேச்சு இல்லை. கடவுளை பத்தி வேண்டிய அவசியமே வராது இல்லையா? அப்போ ஒன்று எது நிலை பெற்றதோ அந்த நிலை பெற்றதனுடைய வழியாக நடப்பது பூரா காரியங்கள். வள்ளல் பெருமான் இதை மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய உடம்பிற்கு காரணம் எது, காரியம் எது? காரணம் என்ற ஆன்மா வரையில்லை என்றால் காரியம் என்ற உடம்பு எடுக்கிறது இல்லையா? ஆன்மா இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுப்பப்படுகிறது. இங்கு அனுப்பப்படுகின்ற பொழுது ஆன்மா உயிர் பெற்று உடம்பெடுத்து வாழ்கின்ற பொழுது காரியம் நடக்கிறது. ஆன்மாவே வரவில்லை என்றால் உயிரும் இல்லை, உடம்பும் இல்லை. அதுபோல நாம் வந்துவிட்டோம், ஏதோ ஒரு காரணத்திற்காக இறைவன் நம்மை அனுப்பியிருக்கிறார், நாம் வந்துவிட்டோம் இந்த உலகத்திற்கு. ஆனால் வந்து வாழ்கின்ற பொழுது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய காரியங்களினால் என்னென்ன நன்மை தீமைகள் வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. நன்மை தீமை எதனால் வருது? நாம் செய்யக்கூடிய காரியங்களினால் வருகிறது. தீமையோ நன்மையோ அது நம்மளை காரண காரியம் இல்லாத வந்து பற்றாது. நாம் ஒவ்வொரு செயல் செய்கின்ற பொழுதும் அது நன்மையாகவும் தீமையாகவும் பதிவாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் நமக்கு இது நன்மையா தீமையா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் நன்மை தீமையாக தெரிகிறது, தீமை நன்மையாக தெரிகிறது இல்லையா? இப்ப வழிபாடு செய்வது நன்மையாக தெரிகிறது, ஆனா உள்ள இருக்கக்கூடிய உட்பொருள் தீமையாக இருக்கிறது. ஏனென்றால் நன்மை இருப்பது போல் நமக்கு காட்டியிருக்கிறார்கள், ஆனால் நமக்கு அதனால் நன்மை வருகிறதா என்றால் வரவில்லை, தீமைதான் வருகிறது. ஆனால் தீமை என்பது அதனால் தான் வருகிறது என்று நமக்கு தெரியவில்லை. எங்க கொண்டு போய் வள்ளலார் இருக்கிறார்? அதனால்தான் சிறு தெய்வ வழிபாடுகள் கூடாதுன்னார். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. அப்ப சிறு தெய்வங்கள்னா நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா, இந்த கெடா வெட்டுற சாமி மட்டும்தான் சிறு தெய்வம் நினைச்சிட்டு இருக்கோம். எல்லா தெய்வமுமே சிறு தெய்வம் வள்ளலார். பிரம்மா, விஷ்ணு, சங்கரன், மகேஸ்வரன், சதாசிவன், சக்தி
இந்த அண்டங்கள் எத்தனை
அத்தனையுமே அணுக்களாக, எல்லாமே அணுக்கள், எல்லாமே உண்மை அல்ல, எல்லாமே சிறு தெய்வங்கள் தான்.
மூணு சிறு அணுக்களாக அணுக்கள்.
அதான் சொல்வார், பட்டியலை போட்டுவார். அழகர் என்பேன், புத்தர் என்பேன், ஆதி என்பேன், பருது சதாசிவம் என்பேன், சக்தி என்பேன், சித்தி என்பேன், முக்தி என்பேன், அத்தனையும் சித்து விளையாட்டுன்னு சொல்லுவார் இல்லையா? அப்போ நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் நம்மை மேலேற்றுகிறதா கீழ் அழைக்கிறதா என்பதை சன்மார்க்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எதற்காக வந்தோம் என்ற காரணத்தை அறியாமல், எப்படி செயல்பட்டால் நன்மை கிடைக்கும் என்று தெரியாமல் காரியம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காரியத்தினால் நமக்கு ஏதோ நன்மை கிடைப்பது போல் தோன்றும், ஆனால் இறுதியில் அது நன்மையா என்றால் இல்லை. அதனால்தான் வள்ளலார் என்ன சொல்றாரு?
மேலா மேன்மையென போய்கொண்டிருப்பதே மாயம் கிடையாது.
அப்போ உங்களுக்கு தண்டனை எது? மரணம். நம்ம இடையில வரக்கூடிய இன்பமோ துன்பமெல்லாம் பெரிய தண்டனையே கிடையாது. பொருள் இருக்குது, பொருள் இல்லை, கஷ்டமா இருக்குது, இதெல்லாம் சிறு சிறு வேலைகள். ஆனா பெரிய தண்டனை எது என்றால் நமக்கு வரக்கூடிய மரணம் தான் இறுதியில் தண்டனை. அதெல்லாம் கடிப்பார் வள்ளலார். உயர்ந்த குலம் என்றும் தாழ்ந்த குலம் என்றும் வகுக்கின்றீர், இருகுலமும் ஆண்டிடக் காண்கின்றீர். துறையுறும் குலங்களெல்லாம் புழுக்குலம் என்றறிந்தேன். நீ உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் சொல்லி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பட்டம், பதவி, புகழ், ஏழை, பணக்காரன் என்று பிரித்து பிரிவினையை உருவாக்கி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இருவரும் மாண்டு விடுகிறார்கள். ஆனால் அவர்களை புதைக்கிறார்கள். ஒரு 2 மாதமோ 3 மாதமோ கழித்து அந்த இரு குலத்தையும் தோண்டி பார்த்தால் என்ன இருக்குதுங்க? புழு. அதுதான் புழு குலம். நீ வெளியிலே வந்து 2 குலமும் பெரிந்தவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நீ உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி. நீ பணக்காரன், நான் ஏழை. என்னிடத்தில் அரசு ஆட்சி இருக்கிறது, அதிகாரங்கள் இருக்கிறது, நான் உயர்ந்தவன். எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மரணம் என்பது இருவருக்கும் ஒரே சமமாக வருகிறது. அந்த மரணம் வருகின்ற பொழுது பிழைத்து மறுபடியும் தோண்டி பார்க்கின்ற பொழுது என்ன இருக்கிறது? அதிலே புழு. அதனால்தான் வள்ளலார் 2 குலமும் புழுக்குலம் தான். புறையுறும் குலங்களெல்லாம் புழுக்குலம் என்றறிந்தேன். எவ்வளவு பெரிய உண்மையை சாதாரணமா சொல்றார். அதனால ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை என்பது நிலைத்திருந்தால் நீங்கள் இந்த குலங்களை பிரித்திருப்பீர்களா? ஜாதியை பிரித்திருப்பீர்களா? சமயங்களை பிரித்திருப்பீர்களா? தெய்வங்களை பிரித்திருப்பீர்களா? எல்லாத்தை விட கொடுமை நம்மளுடைய நாட்டுல தெய்வங்களை பிரித்ததுதான் கொடுமை.
என் தெய்வம் தான் பெருசு, என் தெய்வம் தான்.
ஆமா, எவ்வளவு பெரிய குடும்பம். ஒரு உண்மையான தெய்வம் எங்கேயோ மறைந்திருக்க பொய்யான தெய்வங்களை உலகத்திலே காட்டி இதுதான் தெய்வம் இதுதான் தெய்வம் என்று நீங்கள் தெய்வத்தின் பெயரால் அழிந்து கொண்டிருக்கிறீர்கள். வேற எதிரியாவது அழிஞ்சிட்டா கூட பரவாயில்ல இல்லையா? அதைத்தான் வள்ளலார் தெளிவுபடுத்துவார். பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியலாம் பேய்பிடிப்புற்ற பிச்சு பிள்ளை விளையாட்டு என்று உணர்ந்திடாது உலகில் பலவேதமுற்று அங்கும் இங்கும் போருற்று இறந்து வீண் போயினர். எதுல சத்தாங்க ஜாஸ்தி?
ஓருற்று இறந்து வீண் போய்
ஜாதி, மதம், இனம். அதுக்கு அடிப்படை கொள்கை கடவுள் கொள்கை. அதெல்லாம் பரவாயில்ல, இன்னும் வீண் போகாதபடி விரைந்தேன்.
போனதெல்லாம் போன இனிமேல்
ஆமா, இதுவரையில் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இனிமேலாவது உங்களுடைய அறிவுக்கு வேலை கொடுங்கள். இனி நீ சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எந்த சிற்றம்பலத்தை என் தந்தை அருள் அடைவில் இரவால வரம் பெறலாம் இன்பமுறலாமே. எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம தினம்தான் படிச்சுட்டு இருக்கோம். நம்முடைய ஜாதி விட்டோமா, மதத்தை விட்டோமா, சமயத்தை விட்டோமா, வழிபாட்டை விட்டோமா என்று நாமவே நம்மை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
சுய பரிசோதனை.
சுய பரிசோதனை. ஏன் வள்ளல் பெருமான் இவ்வளவு அழுத்த திருத்தமாக அதை அதிகமாக அதைத்தான் சாடுறார்? ஏனென்றால் மனிதனுடைய அறிவை மழுங்க வைத்துக் கொண்டிருப்பதுதான் வழிபாட்டு முறைகள். வேற எதுவுமே எல்லா அறிவாளிகளும் அந்த நாட்டில் இருக்காங்க இல்லையா? அன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறதுல இருந்து, நாட்டை ஆளுநர் பொருளாதார நிபுணர்கள் இருந்து, அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இருந்து எல்லாருமே பெரிய பெரிய நிபுணர்கள் தான். ஆனா எங்கே அவருடைய அறிவு சூனியமாக இருக்கிறது? கடவுள் கொள்கையில். ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் ஒரு பெரிய அறிவியல் விஞ்ஞானியாக இருந்தால் அவன் உடனே எங்க போய் சர்ச்சில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துதான் தொழிலா இருப்பான்.